மே கந்தனுக்கு மூத்தோனே மூஷிக வாகனே மூல பொருளோனேரு கவசத்தை கலிதோஷம் நீங்கிடவே திருவடியின் திருவருளால் செப்புகிறேன் காத்தருள்வாய் சித்தி விநாயக ஜெயமருள் போற்றுகிறேன் சிற்பர கணபதே நற்கரையும் தந்தருள்வாய் கணபதி தாளினையே கருத்தினில் வைத்திட்டே நச்சம் தீர்த்தென்னை ரட்சித்திடுவீரே தலைத்தாத நான் தன்மயமாகிடவே கந்தகிரி குருநாதா தந்திடுவேர் தத்தகிரி குருநாதா வந்திடுவீர் வந்திடுவீர் அவதூத சத்குருவாயாண்ட குரு பரணே அறம் பொருள் இன்பம் வீடுவே தந்தருள்வாய் தந்திடுவாய் வரமதனை ஸ்கந்த குருநாதா சண்முகா சரணம் சரணம் ஸ்கந்த குரு காத்திடுவாய் காத்திடுவாய் ஸ்கந்த குருநாதா போற்றிடுவேன் போற்றிடுவேன் புவன குருநாதா போற்றி போற்றி ஸ்கந்தா போற்றி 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 முருகா போற்றி அருமுகா போற்றி அருட்பதம் அருள்வாய் சுவாமியை என் தங்கிடுவாய் சுவாமி மலைதனில் சொன்னதை சொல்லிடுவாய் சிவகுருநாதா செப்பிடுவாய் பிரணவ அதை கண் திறக்காருள் உபதேசம் நிற்கலாம் வென்று திருச்செந்தில் அமர்ந்தோனே ஆறுமுக சுவாமி உன்னை அருஜோதியாய் காண அகத்துள்ளே குமரானி அன்புமயமாய் வருவாய் அமரத்தன் அனுகிரஹித்திடுவாயே வேலுளை குமரானி வித்தையும் தந்தருள்வாய் வேல் கொண்டு வந்திடுவாய் காலரை விரட்டிடவே தேவரை காத்த தேர்ச்சி ஆண்டவனே திருமுருகன் பூண்டியிலே திவ்ய ஜோதியான கந்தா பரஞ்சோதியும் காட்டி பரிபூர்ணமாக்கிடுவாய் திருமலை முருகானி திடர் யான மருள் புரிவாய் செல்வமுத்து குமரா மும்மலம் அகற்றிடுவாய்

நீ நீொழியாய் வந்தருள்வாய் திருப்போரூர் மாமுருகா திருவடியே சரணமையா அறிவுளியாய் வந்தனே அகக் கண்ணை திறந்திடுவாய் திருச்செந்தூர் சண்முகனே ஜகத்குருவிற்கருளியவா ஜகத்குரு சிவகுமரா அகற்றிடுவாய் செங்கோட்டு வேலவனே சிவானுதாரும் சிக்கல் சிங்காரா ஜீவனை சிவனாக்கிடுவாய் குன்றக்குடி குமரா குருகுஹனாய் வந்திடப்பா பெருமானே மனத்தையும் மாய்த்திடுவீர் பச்சமலை முருகா இச்சையை களைந்திடப்பா வழமலை ஆண்டவனே பாவங்களை போக்கிடப்பா விராணிமலை சண்முகனே விலைவில் நீ வந்திடப்பா வயலூர் குமாரகுரு ஞானவரம் எனக் கருள் வீரே வெண்ணை மலை முருகா மெய் வீட்டை தந்திடுவி கதிர்காம வேலவனே மரமாயை அகற்றிடுவாய் காந்தமலை குமர கருத்துள் வந்திடுவீ மயிலத்து முருகா நீ மனத்தகத்துள் வந்திடுவீர் கஞ்சமலை சித்தகுரு கண்ணுளியாய் வந்திடுவீர் முருக்தழியாண்ட ஏழுமலையாண்டவனே எத்திக்கும் காத்திடுவீர் ஏழ்மையற்றி கந்தாயமபயம் போக்கிடுவீர் அசையாத நெஞ்சத்தில் அறிவாதனீயருள்வா அறுபடை குமரா மயிலேறி வந்திடுவாய்ப் பணிவதே